கண்ணில் தான் மனம் இருக்குது.
ஆ.
மனம் அதிக செலவாகிறது கண் வழியாக. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, கொஞ்ச நேரம் இப்படி பார்க்குறோமா, அப்புறம் அப்படியே விட்டுட்டு இப்படி போயிடுறோமா. அப்போ மனம் வந்து இந்த கண் வழியாக அலைப்பாயும். அலைப்பாயும் போது உள்ளே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் தடுமாறுது, சிக்குது. அப்போ கண்ணை நம்ம இப்படியே வைக்கும்போது என்ன பண்ணோம்னா உடல் வலிக்கும். இந்த உடல் வலியை கொஞ்சம் தாங்கினோம்னா கண் அதை சரி பண்ணி விட்டுரும். அதனால் கண்ணை அசைக்காமல் நிறுத்தி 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 பழகினோம்னா அது என்ன ஆகும்னா ஒவ்வொரு நாடி நரம்பையும் சரி பண்ணி விட்டோம். அந்த கண்ணை நிறுத்தாமல் நம்ம இப்படி மூடிக்கிட்டோம்னா சரி பண்ணாது. அப்போ சரியாகிறதுக்கு நம்ம தான் விட மாட்டேன்றோம். சும்மா உட்காந்துருக்கோம், சரி பண்ண மாட்டேன்றோம். அப்போ சும்மாவும் உட்காரக்கூடாது, சரியும் பண்ணணும் நம்ம. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு பொசிஷனில் உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு முடியல நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் போகணும். இந்த கண்ணை நிறுத்துறது தான் தவம். கண்ணை நிறுத்தி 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 பழகுனீங்கன்னா சீக்கிரம் ரிக்கவர் ஆகிடும். அந்த மூச்சு காற்று வந்து எங்கெங்கெல்லாம் மூச்சு காற்று வந்து ஒரே சீராக போகாது, இப்படி போகும், இப்படி போகும், இப்படி போகும். இந்த இது போகும் பாருங்க, நம்ம இது இசிஜிலாம் செக் பண்ணும்போது அந்த டைப்பில் தான் மூச்சு காற்று போகும். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுலாம் வராது. அது ஸ்ட்ரெயிட்டாக போகிற இடம் வந்து இந்த புருவமத்தி இருக்குல்ல, அந்த இடத்துல தான் அது ஸ்ட்ரெயிட்டாக போகும். அங்கேருந்து வர்றது எல்லாமே டைவர்ஷன் தான், பல வகை டைவர்ஷன். அப்போ நம்ம ஒன்று ஒன்றா சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அதை நம்ம சரி பண்ணுறது தான் இந்த கலை. ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நம்ம சும்மா விட்ட ஒரு விஷயத்த சரி பண்ணுறோன்னா அட்லீஸ்ட் பத்து வருஷமாவது நம்ம அதுக்கு தரணும். ஏன்னா ஐம்பது வருஷம் ப்ராக்டிக்ஸை ஒரு ஒரு வருஷத்துலலாம் நம்ம சரி பண்ணோம். ஒரு வருஷத்தில் சரி ஆகும், உட்கார்ற லெவலு அதெல்லாம் வந்துடும். கொஞ்சம் கூடுதலாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பழகப்பட்டோம்னா சரியாயிடும். அதனால் பழகணும், நம்ம பழகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதனால் உட்கார்ற ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்கார்றோன்னு வைங்க, அரை மணி நேரம் சரியாக நம்ம பண்ணிடணும். அரை மணி நேரம் நம்ம கரெக்டாக பண்ணிடணும். அந்த நிஷ்டைன்ற பத்து நிமிஷம் அழகாக அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா சரியாயிடும். இப்போ நாங்களாம் உட்கார்றோம்ல, எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் பத்தலை உண்மையிலே. விட்டோம்னா நாலு கணக்காக உட்காந்துட்ருக்கோம். உள்ள லயமாக ஆயிடுச்சு மனம் அப்படின்னா நமக்கு உடல் வலியும் வராது, காலமும் தெரியாது, நேரமும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ரெண்டாவது, இது சீக்கிரம் பழகிறதுக்கு நமக்கு வராததுக்கு இன்னொரு காரணமும் உண்டு, பிணி அப்படி சொல்கிறாங்க. பிணினா என்ன?
நோய்.